10 நிமிஷம் வச்சுருவோம், ஓட்டுவோம். இறைவன் எப்படி ஓட்டுறாரோ அப்படி ஓட்டுவோம். பத்தாம் திருமுறை என்று ஒரு திருமுறை இருக்கிறது. இந்த பத்தாம் திருமுறை யார் பாடினது? திருமூலர் பாடினார், நான் பாடல. ஐயா சொல்றார், நீங்க தான் பாடணுன்ற. இந்த திருமூலர் நமக்கெல்லாம் தோத்திரம்னா திருமுறைன்னு ஒரு ஞாபகம் வரணும். சாத்திரம் அப்படின்னு சொன்னா இந்த சைவ சித்தாந்தத்தினுடைய சாத்திர நூல்கள்னு ஞாபகம் வரணும். திருமூலரு ரெண்டத்தையும் கொடுக்குறார், தோத்திரம் சாத்திரம். பத்தாம் திருமுறை நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமே சாமி. சாமிக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. இப்போ இந்த தோத்திரமும் சாத்திரமும் அடங்கிய ஒரு அற்புதமான பாடல் திருமூலர் நமக்கு ஆண்டுக்கு ஒரு பாடல் தான். அவர் நம்மள மாதிரி 3 வேளை சோறு சாப்பிட்டாரா என்ன சாப்பிட்டாருன்னு தெரியல, ஐயாவுக்கு தான் தெரியும். நிறைய யோகங்கள்லாம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கார். திருமூலர் ஆண்டுக்கு ஒரு பாடலை பாடுகிறார். 3000 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு ஆண்டு தவம் இருப்பார். தவம் முடிச்ச உடனே முழிச்சு பார்த்து ஒரு 4 வரி பாட்டு எழுதிட்டு மீண்டும் தவத்துக்கு போயிடுவார். அடுத்த ஆண்டு வந்து ஒரு 4 வரி பாட்டு பாடுவார். இப்படி ஆண்டுக்கு ஒரு பாடலாக பாடியவர் தான் நம்முடைய திருமூலர். நாமெல்லாம் தினமும் ஒரு பாட்டு பாடினா கூட அவருக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். நம்ம வினை பயன் அவ்வளோதான், நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு நல்வினை பயன் இறைவன் கூட்டியிருக்கிறார். அந்த பாடலை இன்று பாடுவதற்கு இறைவனுடைய திருவருள் நமக்கு கூட்டி வைத்திருக்கிறது. அந்த பாடலை நாம் பாடுவோம். இதுல சாமி சொல்றாரு, உனக்கு தீவினை போகணுமா? ஒண்ணும் வேணாம், உன் மனசுல சிவன்னு சொல்லு, அவ்வளவுதான். அப்படி சொன்னா உனக்கு தீவினை போயிடும்.
அப்போ சொல்லாதவங்கெல்லாம் யாரு அப்படின்னா தீவினையாளர்கள். தீவினையை கையிலேயே வச்சிட்டு இருக்கிறவங்கன்னு சொல்றாரு திருமூலர். அந்த பாடல் எவ்வளோ அற்புதமா ஒரு 4 வரியில தலைமையில இந்த ஆசிரியர்கள்லாம் குட்டு வச்சு சொல்லி கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி சொல்றாரு.